நன்மை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இறைவனின் தூதர் முகமது நபி ரெண்டு வகையான மனிதர்களை குறித்து சொன்னார்கள். பாருங்கள், சொர்க்கத்தை பெற்றுத் தரக்கூடிய காரியங்கள் ரெண்டு வகையான மனிதர்களை குறித்து சொன்னார்கள். ஒரு வகை மனிதனுடைய கையில் இறைவன் நன்மையினுடைய திறப்பானை கொடுத்திருக்கிறான், தீமையினுடைய அடைப்பானை கொடுத்திருக்கிறான். ஒரு மக்கள், ஒரு வகையினர் யார்? நன்மையினுடைய திறப்பானை ஒருவர் கையில் கொடுத்திருக்கிறார், இன்னொருவர் கையில் தீமையினுடைய அடைப்பானாக ஆக்கியிருக்கிறார். இன்னொரு மனிதர் இருக்கிறார், அவர் மூலமாக தீமைகள் பரவும், நன்மைகள் தடுக்கப்படும். இப்படி ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். இறைவனின் தூதர் சொன்னார்கள், ஒரு வகை மனிதனை குறித்து சொன்னார்கள், யார் மூலமாக நன்மைகள் பரவுமோ, யார் மூலமாக தீமைகள் தடுக்கப்படுமோ அந்த மனிதனுக்கு தூபா சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். நன்மைகள் பரவுவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டுமே தவிர நம்மின் மூலமாக தீமைகள் தடுக்கப்பட வேண்டும், பாவங்கள் தடுக்கப்பட வேண்டும். சமூக மக்களுக்கு மத்தியிலே புரையோடி கொண்டிருக்கக்கூடிய விதத்துகள், அனாச்சாரங்கள் தடுக்கப்பட வேண்டும், நன்மைகள் பரப்பப்பட வேண்டும். இப்படிப்பட்டவருக்கு தான் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு நேர் மாற்றமாக யாருடைய கையிலே இறைவன் தீமையினுடைய திறப்பானை கொடுத்திருப்பானோ, யார் மூலமாக இந்த சமூகத்தில் தீமை பரவுமோ, யார் மூலமாக நன்மைகள் தடுக்கப்படுமோ அந்த மனிதனுக்கு நரகம்தான் உண்டு என்று சொன்னார்கள். ஆகவேதான் நம்மின் மூலமாக நன்மைகள் பரவ வேண்டும், நம்மின் மூலமாக தீமைகள் தடுக்கப்பட வேண்டும். சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்மாலான சமூக பணியை நாம் செய்ய வேண்டும். இறைவனை சந்தோஷப்படுத்தி சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவனின் தூதுவர் சொன்னார்கள், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் சதக்கா கொடு.